இதுதான் நலம் பாராட்டுதல். அதாவது தலைவிய தலைவன் அப்படி தூக்கி எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் உச்சியில வச்சு புகழ முடியுமோ அப்படி புகழ்றது. அவனால் புகழ முடிஞ்சிச்சு, இப்போ நம்மளால் புகழ முடியலங்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு அந்த மாதிரி ஆள் இல்லை, இருந்தால் நம்ம புகழ்ந்துருவோம். இப்போ மறுபடியும் பார்ப்போம். குழவி திங்கள் இமையவர் ஏத்த அழகோடு முடித்த அருமைத்தாயினும் உறுதி நின்னோடு உடன்பிறப்பு உண்மையின் பெரிய உன் தருக திருநுதலாகன. அடையார் முனையகத்து அமர் மேம்படனுக்கு படை வழங்குவதோர் பண்புண்டாகலின். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அடையார் முனையகத்து அமர் மேம்படனுக்கு படை வழங்குதல், அதாவது அந்த காலத்துல போர் செல்லுவதற்கு, போர் எடுத்து போர்க்களத்திலே செல்லுவதற்கு முன் வீரர்களுக்கு அரசர்கள் படை கொடுப்பார்கள். படை என்று சொன்னால் வில், வேல், வாள் என்று இந்த படைக்கல கருவியை கொடுப்பார்கள். வீரர்கள் அந்த படைக்கல கருவியை எடுத்துக்கொண்டு செல்லுவார்கள். அடையாறு முனையகத்து அவன் மேம்படுவதற்கு பகைவர்களுடைய அந்த போர்க்களத்திலே போர் செய்வதற்காக செல்லக்கூடிய வீரர்களுக்கு அரசர்கள் இந்த போர்க்கருவிகளை கொடுப்பார்கள். அதிலே முக்கியமாக கொடுக்கக்கூடிய போர்க்கருவி எது? வில். அப்படி அடையார் முனையகத்து அமர் மேம்படுவதற்கு படை வழங்குவதோர் பண்பு உண்டு ஆகலின் போர்க்களத்துக்கு செல்லுகின்ற வீரர்களுக்கு அரசர்கள் படை கொடுப்பது போல இப்ப கலவி போர் நடத்தப் போகின்ற நமக்கு, நீனும் நானும் நடத்துகின்ற இந்த புணர்ச்சி போருக்கு என்னை வீழ்த்துவதற்காக இந்த மன்மதன் உனக்கு கரும்பு வில்லை கொடுத்தானோ, அந்த கரும்பு வில்லையும் இரண்டாக ஈத்து இரண்டு கரும் புருவமாக கொடுத்தானோ, அதே போல இந்த முருகப்பெருமான் உன்னோடு நேரடியான தொடர்பு இல்லை என்றால் கூட இந்த கலவி பொருளே நான் இற்று போக வேண்டும், இந்த புணர்ச்சி பொருளே நான் தோல்வி அடைய வேண்டும் என்பதற்காக அவனுடைய அழகிய சுடர்மிக்க வேலை பிளந்து இரண்டு கண்களாக கொடுத்தானோ என்று அவளை பாராட்டுகிறான். மாயிரும் பீலி மணிநர மங்கை நின் சாயற்கடைந்து தன்கான் அடையவும். நன்னுதால் அன்னம் உன்னுடைய மென்னடைக்கு அழிந்து நன்னீர் பண்ணை நடிமலர் செறியவும். ஆலியதாமே சிறுபசுங்கிளியே குழலும் யாழும் அமிழ்தும் குழைத்த நின் மடலை கிளவிக்கு வருந்தனவாகியும் மடநடை மாது நின் மலர்க்கையின் நீங்காது உடன் உரை மறி ஒருவாவாயின. இது அடுத்த பகுதி.
மாயிரும் பீடி மணிநிற மங்கை நின் சாயக்கு இடைந்து தன்கான் அடையவும். அழகிய தோகையை கொண்டிருக்கின்ற அந்த மயில் உன்னுடைய சாயல், உன்னுடைய அழகுக்கு அது தோற்று என்ன பண்ணுச்சான்? சரி, இன்னுமே இந்த ஊர்ல, இந்த வீட்டில, இந்த ஊர்லயே நம்ம இருக்கக்கூடாது, இந்த கண்ணகியினுடைய அழகை போன்ற ஒரு அழகை நாம் பெறவில்லை, இனிமேல் இந்த ஊரிலிருந்து என்ன பயன் என்று சொல்லி அது குளிர்ச்சி பொருந்திய காட்டுக்குள்ளே போய் மறைந்து விட்டதாம். தன் கான் அடையவம். நன்னுதால் நல்ல அழகிய நெற்றியுடைய கண்ணகியே, அன்னம் அன்னப்பறவை நின் மென்னடைக்கு பயன், நீ நடக்கின்ற இந்த நடைக்கு தோற்று நன்னீர் பண்ணையை நளிமலர் செறியவம். அது என்ன பண்ணுச்சு? குடு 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 குடுன்னு ஓடி போய் அந்த குளத்துக்குள்ளே விழுந்து அந்த தாமரையினுடைய இலைகளுக்கு மத்தியிலே போய் இடையிலே போய் அது ஒளிந்து கொள்ளுகின்றன. ஏன் நான் பார்க்கிறேன், ஏண்டா இந்த அன்னம் நன்னீர் பண்ணை நளிமலர் செறியவும் அந்த குளங்களிலே இருக்கக்கூடிய அந்த மலர் கூட்டங்களுக்கு இடையிலே போய் அவை மறைந்து கொள்ளுகின்றன. சரி, மயில் தோற்றி காட்டுக்கு போயிடுச்சு. அன்னம் உன்னுடைய நடைக்கு தோற்று அது என்ன பண்ணுச்சு? குளத்துக்குள்ளே போய் விழுந்து அந்த மலர் கும்பலுக்கு இடையே போய் தன்னை மறைத்து கொள்ளுகின்றன. ஆனா அந்த கிளி மட்டும் ஏன் உன்னை விட்டு போகல? அழியதாமே சிறுபசுங்கிளியே, இந்த அழகிய பச்சை கிளி என்ன ரொம்ப இறங்கத்தக்கது. உன்னுடைய மழலை கிழவிக்கு அது தோற்று விட்டது. நீ பேசுகின்ற பேச்சுக்கு அந்த கிளி தோற்று விட்டது. ஆனால் அது மயிலை போல அன்னத்தை போல மறைந்து கொள்ளவில்லை. உடன் உறைவி மறுவாவாயின, உன்னுடைய உன் கையிலே உட்கார்ந்துக்குச்சு. ஏன்டா உட்காந்துக்குச்சுன்னா உன்னுடைய அந்த மழலை பேச்சை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் கையிலேயே அவை இருந்தன போல. மழலை கிழவிக்கு வருந்தனவாயும் மடநடை மாது நின் மலர்க்கையின் நீங்காது உடன் உறைவி மறிவாயின. அது உருவாவாயின்னு சொன்னா அப்படியே அவ ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து கொண்டனுன்னு அர்த்தம், வேற ஒண்ணுங்கிற. இது ஒரு பகுதி. அடுத்த பகுதிக்கு போறான். நறுமலர் கோதை நின் நலம் பாராட்டுனர் மறுவின் மங்கள அணியை அன்றியும் பிரிதனியை பெற்றதை அவர்கள். முதல்ல ஒரு பகுதி, அடுத்தது ஒரு பகுதி, மூன்றாவது ஒரு பகுதிக்கு வருகிறார். ஏ கண்ணகியே, உன்னை அழகு செய்தார்களே, அழகு ஊட்டினார்களே, உன்னை அலங்காரப்படுத்தினார்களே உன்னுடைய தோழிகள், மறுவின் மங்களகணியே என்று பிரிதணியணிய பெற்றதை அவர்கள். மங்கள அணின்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன். மங்கள அணியாகிய அந்த தாலி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆபரணத்தை தவிர மற்ற ஆபரணங்களை எதற்காக உனக்கு சூட்டினார்கள்? எல்லாவில் மாலையோடு எண்ணூற்றனர்கள். அது எப்படி? பல்லிரும் கூந்தல் சின்மலர் நந்தியும். உன்னுடைய கூந்தல்ல அப்படி கொஞ்சம் ஒரு முழம் அந்த மல்லிகைப்பூ வச்சா போதும். ஆனால் என்ன பண்ணாங்க? சின்மலர் செலவாகிய சில மலர் இருந்தாலே அந்த அழகு அப்படியே பீத்து கொண்டு போகும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க? எல்லவிழ் மாலையோடு எண்ணூற்றனர்கள், நல்ல ஒளி வீசுகின்ற பூமாலைகளை என் உனக்கு இவ்வளவு சூட்டி வைத்தார்கள். நாண நல்லகின் அரும்புகை அன்றியும் மான்மதச் சாந்தொடு வந்ததை இவன்கொள். நல்ல மனம் வீசுகின்ற அகில் புகையோடு இருந்தால் போதும், உன்னுடைய கூந்தலிலே அந்த அகில் புகை அதுவே வாசனையாக இருக்கிறது. அதை விட்டுட்டு மான்மத சாந்தோடு வந்ததை சந்தனத்தை நிரம்ப பூசி எதற்காக உன்னை இவ்வாறு அனுப்பி வைத்தார்கள்? திருமுலை தடத்தடை தொய்யில் நன்றியும் ஒரு கால் முத்தமுடு உற்றதையன்கள். தொய்யில் எழுதுனா போதும், ஏன் முத்து மாலைகளை உன்னுடைய மார்பிலே போட்டு அனுப்பி இருக்கிறார்கள்? இந்த தொய்யில் என்று சொன்னால் என்னன்னு தெரியும்.